வதனம் டிவி நேயர்களே, இன்றைய நாள் எப்படி இருக்கு என்ற நிகழ்ச்சியின் மூலம் நான் உங்கள் ஜோதிடர் பச்சையப்பன் பிகாம் ஆஸ்ட்ரோ. வணக்கம். இன்றைக்கு நட்சத்திர பிறந்த நாள் மற்றும் தேதி பிறந்த நாள் கொண்டாடுபவர்களுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். பஞ்சாங்க குறிப்பிலிருந்து இன்று நாள் எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். ஆங்கிலம் மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, தமிழ் சோபகிருது வருடம் பங்குனி மாதம் இருபத்தி ஓராம் திருநாள் புதன்கிழமை. நட்சத்திரம் உத்திராடம் நட்சத்திரம் இரவு ஒன்பது மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை. அதன் பிறகு திருவோணம். திதி நவமி திதி இரவு ஆறு மணி முப்பத்தி ஓரு நிமிடம் வரை. அதன் பிறகு தசமி திதி. சந்திராஷ்டமம் மிருகசீரிசம் நட்சத்திரம் உள்ள ரிஷப ராசிக்காரர்களுக்கு. நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை, பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூணு மணி வரை, இரவு ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை, இரவு பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பனிரெண்டு மணி வரை. சுத்த திருக்கணித பஞ்சாங்கப்படி இன்றைய கிரகநிலை: மேச லக்னம், லக்னத்தில் புதன் குரு, கன்னியில் கேது, மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் செவ்வாய் சனி, மீனத்தில் ராகு சுக்கிரன் சூரியன். மேசம் முதல் மீனம் வரை உள்ள பனிரெண்டு ராசி பலன்களை விரிவாக பார்ப்போம். மேச ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு நிம்மதியை தரும் நாளாக இருக்குதுங்க. குடும்பத்துல சந்தோஷம் உண்டு. கணவன் மனைவிக்குள்ள அந்யூன்யம் அதிகரிக்கும். ஜென்ம குரு நடக்கிறதுனாலங்க உடம்பு ஒரு மாதிரி இருக்குதே அப்படிங்கிற ஆதங்கமும் இருக்கும். உங்க ராசிக்கு பூர்வ புண்ணியாதிபதியான சூரியன் பன்னெண்டாம் வீட்டுல மறைஞ்சு கிடக்கிறதுனால பிள்ளைக வெளிநாடு போய் படிக்கிறது, இல்லைன்னா வெளி மாநிலம் வெளிநாடு உத்தியோகத்திற்காக போறது, அது எல்லாமே வாய்ப்புகள் இருக்குதுங்க. பூர்வீக சொத்து கொடுத்துட்டு இன்னொரு சொத்து வாங்குவதற்கான சூழலும் உள்ளது. வியாபாரம் இன்றைக்கு விறுவிறுப்பா இருக்கும். கூடுதல் லாபமும் கிடைக்கும். நீங்க புதுசா ஏஜென்சி எடுக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குதுங்க. உத்தியோக ஸ்தானாதிபதி பலமா இருக்கிறதுனால ஆபீஸ்ல உங்க கைதான் ஓங்கி நிற்கும். உங்களுக்கான மரியாதையும் கூடும். எல்லா வகையிலுமே இன்றைக்கு உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு ரொம்ப அமோகமா இருக்குதுங்க. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் செலவுகள் இருக்கும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. ரிஷப ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு கொஞ்சம் முன்ன பின்னதாங்க இருக்கும். அவசர முடிவுகளை தவிர்க்கணும். மிருக சீரிசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இரவு ஒன்பது மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம் இருப்பதால் நிதானமாக இருக்கணும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு நேற்று இருந்த கஷ்டங்கள் எல்லாமே நீங்கி இன்றைக்கு எல்லா வகையிலையுமே சந்தோஷமா இருப்பீங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு நிம்மதி உண்டு. மிருகசீரிசம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் இன்றைக்கு அலைச்சல்கள் இருந்து கொண்டுதான் இருக்கும். அதே போல வண்டி வாகனத்தை பார்த்து பயன்படுத்தணுங்க. வீண் விவாதங்களை தவிர்த்துட்டீங்கன்னா நல்லது. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கவனமா இருங்க. அதே போல அடுத்தவங்க பேச்சை கேட்டு எந்த முடிவும் எடுக்காதீங்க. வியாபாரம் இன்றைக்கு சுமாரா தாங்க இருக்கும். உத்தியோகத்துல மறைமுக எதிர்ப்புகள், போட்டிகள், விமர்சனங்கள் இது எல்லாமே ஒரு பக்கம் இருக்குங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் விட்டு கொடுத்து போங்க. இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க.
எங்கும் எதிலும் நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. தொட்ட காரியங்கள் எல்லாமே சுலபமா நிறைவேறும். உங்க பேச்சால இன்றைக்கு ஜெயிச்சு காட்டுவீங்க. பணவரவுகள் உண்டு. பழைய சொந்த பந்தங்களை சந்தித்து இன்றைக்கு சில விஷயங்களை பேசுவீங்க. வியாபாரத்துல பெருசா ஏதாவது சாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் வரும். கடந்த நாலு மாதங்களா உங்களுக்கு இருந்து வந்த தேக்க நிலைகள் எல்லாம் மாறி இன்றைய தினத்துல ஒரு முக்கியமான முடிவு எடுப்பீங்க. உத்தியோக வகையிலுமே உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். எல்லா வகையிலுமே நீங்க வெற்றி செய்திகளை எதிர்பார்க்கலாம். மகனுக்கு கல்யாணம் கூடி வர வாய்ப்பு இருக்குதுங்க. அதே போல மகளுக்கும் கல்யாணம் கூடி வர வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் எல்லாமே உங்களுக்கு கூடி வரும். கணவன் மனைவிக்குள்ளேயும் இன்றைய தினம் அந்யோன்யம் அதிகரிக்கும். மிருக சீரிசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு அமோகமா இருக்குதுங்க. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு சின்னதாக அலைச்சல்களுடன் ஒரு விதமான ஆதாயமும் இருக்குதுங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு தொட்ட காரியங்கள் எல்லாமே சுலபமா நிறைவேறும். இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கடக ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமா இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றி உண்டுங்க. சுற்றி இருப்பவர்களுடைய சுயரூபம் எல்லாமே நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. கணவன் மனைவிக்குள்ள சில கராரான வார்த்தைகள் எல்லாம் வருங்க. அதை கொஞ்சம் கண்டு காணாம இருந்துட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நலமாக இருக்கும். அரசு காரியங்கள் எல்லாமே நல்ல விதத்துல முடியும். அதிகாரிகளை போய் பார்க்கிறதா இருந்தா நீங்க இன்றைக்கு போய் பார்க்கலாம். வீடு கட்டுவதற்கு பேங்க் லோன், பிளான் அப்ரூவல் அது எல்லாமே இன்றைக்கு நல்ல விதத்துல நடக்கும். விஐபிகளும் உங்களுக்கு அறிமுகம் ஆவாங்க. வியாபாரத்துல கூடுதலா லாபம் இருக்குங்க. பங்குதாரர்கள் கிட்ட கருத்து மோதல் வர வாய்ப்பு உள்ளதுங்க. கொஞ்சம் அனுசரிச்சு கொண்டு போங்க. உத்தியோகத்துல நீங்க எவ்வளவுதான் உழைச்சாலும் உங்க பேரு மேல போக மாட்டேங்குதே அப்படிங்கிற ஆதங்கமும் உங்களுக்கு ஒரு பக்கம் இருக்கும். இன்றைய தினம் சகோதரர்களுடைய வகையில சின்ன சின்ன செலவுகள் இருக்கும். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு அமோகமா இருக்குதுங்க. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்னதாக செலவுகள் இருக்கும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ரொம்ப அற்புதமா இருக்குதுங்க. குரு பகவான் உங்க ராசியை பார்த்துட்டு இருக்கிறதுனால எல்லா விதத்திலுமே உங்களுக்கு நல்லது நடக்கும். எல்லாத்துலயுமே நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. இருந்தாலுங்க உங்க ராசிநாதன் சூரியன் பலவீனமா உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுங்க. எந்த நேரத்துல என்ன ஆகுமோ அப்படிங்கிற எதிர்மறை எண்ணங்களும் உங்களுக்குள்ள வரும். அது எல்லாமே தூர தூக்கி போட்டுருங்க. உங்க மனசுக்கு எந்த கெடுதலும் வராதுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு பரவாயில்ல, லாபம் இருக்குது. பங்குதாரர்கள் கிட்ட மட்டும் கொஞ்சம் நிதானமா பேசுங்க. உத்தியோக வகையிலுமே ஆபீஸ்ல உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். இருந்தாலுமே சின்ன சின்னதா வேலை சுமை இருந்து கொண்டுதான் இருக்கும். கொஞ்சம் முன்கோபத்தை மட்டும் தவிர்த்துட்டீங்கன்னா நல்லதா இருக்கும். மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு வெற்றி உண்டு. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்னதா அலைச்சல் இருக்கும். இனம் தெரியாத மனக்கவலை ஒரு பக்கம் இருக்கும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு நீண்ட நாள் ஆசைகள் எல்லாமே நிறைவேறும். இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க.
ஆக மொத்தம் இன்றைய நாள் சுப செலவுகள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கன்னி ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றிக்கு வழி தெரியும் நாளாக இருக்குதுங்க. எதிர்கால திட்டங்கள் உங்க மனசுக்குள்ள ஓடிக்கொண்டிருக்கும். இன்னைக்கு கூட நம்ம என்ன பண்ணலாம், எந்த இடத்துல நம்ம வலிக்கு விழுந்தோம், இனிமே நம்மளை எப்படி மாத்திக்கணும் அப்படிங்கிறதுல நீங்க தெளிவான சில முடிவுகள் எல்லாமே இன்றைக்கு எடுப்பீங்க. பணவரவு இன்றைக்கு திருப்திகரமாக இருக்குதுங்க. கேது வேற உங்களை போட்டு புரட்டி எடுத்துட்டு இருக்கிறாருங்க. அப்படி இருக்கிறதுனால ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுங்க. நீங்களாகவே சில உணவுகளை எல்லாம் கட்டுப்பாடுக்குள்ள உண்டாக்கிக்கிறது நல்லது. உங்களுடைய ஆறாம் வீட்டுல ஸ்ட்ராங்கா சனி பகவானும் செவ்வாயும் இருப்பதனால பெரிய பொறுப்புகள், பதவிகள் அது எல்லாமே உங்களை தேடி வரும். வியாபாரம் இன்றைக்கு சிறப்பா இருக்குதுங்க. லாபம் எல்லாமே கிடைக்கும். உத்தியோக வகையில உங்களுக்கு இருந்து வந்த தொந்தரவுகள் அது எல்லாமே இன்றைக்கு சரியாகும். கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன விவாதம் வரும். அது எல்லாமே அக்கறையில வருங்க. அதையெல்லாம் நீங்க ஆத்திரமா பார்க்க கூடாது. அந்த வகையில நீங்க கொஞ்சம் கவனமா இருங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு அமோகமா இருக்குதுங்க. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன செலவுகள் இருக்கும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பாராத திடீர் பணவரவு, செல்வாக்கு உண்டு. இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. தொட்ட காரியங்கள் எல்லாமே சுலபமா நிறைவேறுங்க. எதிர்பார்த்த தொகையும் உங்க கைக்கு வரும். சொன்ன சொல்ல காப்பாத்துவீங்க. ஊர் பொது காரியங்களை நீங்க முன்ன நின்று நடத்துவீங்க. வியாபாரம் இன்றைக்கு ரொம்ப அமோகமா இருக்குதுங்க. கூடுதல் லாபம் எல்லாமே கிடைக்கும். பாதகாதிபதியான சூரியன் ஆறாம் வீட்டுல உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனாலங்க கோர்ட்டு கேஸ் அது எல்லாமே உங்களுக்கு சாதகமா வரும். இருந்தாலுங்க அப்பாவுடைய ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுறது நல்லது. உத்தியோகத்துல இன்றைக்கு ஆபீஸ்ல உங்களுக்கு நல்ல பேரு இருக்குதுங்க. எல்லா வகையிலையுமே உங்களுக்கு அதிகாரிகளுடைய ஆதரவு எல்லாமே கிடைக்கும். வேலை தேடிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு புது வேலை அமைவதற்கான சூழல் இருக்குதுங்க. புதுசா வர வேலையை எடுத்துக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற யோசனையில இருக்கீங்க. புதுசா வரக்கூடிய வேலையை நீங்க எடுத்தீங்கன்னா நலமாக இருக்கும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. சுவாதி நட்சத்திரக்காரர்கள் செலவுகள் இருக்கும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி செய்திகளை எதிர்பார்க்கலாம். இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் அற்புதமான நாளாக உங்களுக்கு அமைகிறது. விருச்சிக ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமா இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லது நடக்கும். இப்ப எல்லாம் கலகலகலன்னு பேச ஆரம்பிச்சிட்டீங்க. உங்க ராசிநாதன் செவ்வாய் சனி பகவானுடன் இருப்பதனால் வேலை வேலை அப்படின்னு இருந்தவங்க இப்ப கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகி இயற்கையெல்லாம் ரசிக்க ஆரம்பிச்சிட்டீங்க. உங்க ராசிக்கு ஆதரவாக கேது இருப்பதனால வியாபாரத்துல லாபம் எல்லாமே இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு செல்வாக்கு உண்டு. கடையை மாத்தலாமா, நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு ஓடல, லாபமும் கம்மியா இருக்கு, வேற இடத்துக்கு கடையை மாத்தலாமா அப்படிங்கிற யோசனைகளிலும் இருக்கீங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்குங்க பத்து பேர் செய்ய வேண்டிய வேலையை நீங்க ஒரே ஆளை இழுத்து போட்டு செஞ்சுட்டு இருக்கீங்க. இருந்தாலுங்க உங்களுக்கு ஆபீஸ்ல எதிர்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. அதையும் தாண்டி இன்றைக்கு உங்களுக்கு ஆபீஸ்ல நல்ல பேரு கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் உண்டு. பிள்ளைகளாலும் நிம்மதி உண்டு. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லா வகையிலுமே வெற்றி உண்டு. அனுசம் நட்சத்திரக்காரர்களுக்கு மனசுக்குள்ள சின்ன சின்ன குழப்பம் இருக்கும், இருந்தாலும் கொஞ்சம் கவனமா இருங்க. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் அதிர்ஷ்டம் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. தனுசு ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. தொட்ட காரியங்கள் எல்லாமே சுலபமா நிறைவேறும். பேச்சுல ஒரு கம்பீரம் இருக்கும். எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற தைரியம் வர ஆரம்பிக்கும். வெளி வட்டாரமும் இன்றைக்கு அமோகமா இருக்கும். குடும்பத்திலையும் கணவன் மனைவிக்குள்ள சந்தோஷம் உண்டு. பிள்ளைகளுடன் இருந்து வந்த பிடிவாத போக்கு அது எல்லாமே இன்றைக்கு மாறும். பசங்க எக்ஸாம் எழுதிட்டு இருக்காங்க, அவங்க தேர்வெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசுவீங்க. வியாபாரம் இன்றைக்கு நல்லா இருக்குதுங்க. நீங்க எதிர்பார்த்ததை விட கூடுதலான ஆதாயம் இருக்குதுங்க. உத்தியோக வகையில உங்களுக்கு இருந்த தொந்தரவுகள் அது எல்லாம் இன்றைக்கு சரியாகி ஆபீஸ்ல நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. சகோதர வகையில ஒரு அன்பு பாசம் இது எல்லாமே உங்களுக்கு ஒரு பக்கம் இருந்து கொண்டிருக்கும். கணவன் மனைவிக்குள்ளேயும் நிம்மதி உண்டு. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு அமோகமா இருக்குதுங்க. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்லைங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மகர ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு கொஞ்சம் முன்ன பின்னதாங்க இருக்கும். உத்திராடம் நட்சத்திரத்துல இரவு ஒன்பது மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை சந்திரன் பயணம் செய்யறாருங்க. அப்படி இருக்கிறதுனால உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் இன்றைக்கு நிதானமா இருக்கணுங்க. முன்கோபத்தை தவிர்க்க பாருங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தா கூட பெரிய எதிர்பார்ப்பை நீங்க வளர்த்தி கொள்ள வேண்டாம். முடிஞ்சா பார்த்துக்கலாம், இல்லைன்னா அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு நீங்க இருந்தீங்கன்னா நலமாக இருக்கும். யாருக்கு எந்த உறுதிமொழியும் தராதீங்க. திட்டமிட்டு எதையும் செய்ய பாருங்க. வியாபாரம் இன்றைக்கு கொஞ்சம் முன்ன பின்னதாங்க இருக்கும், அவசரப்படாதீங்க. திருவோணம் மற்றும் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு அருமையா இருக்குதுங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் கணவன் மனைவிக்குள்ள அனுசரிச்சு கொண்டு போக பாருங்க. உத்தியோகத்திலையும் சரிங்க, வியாபாரத்திலையும் சரிங்க. இன்றைக்கு கொஞ்சம் நிதானமா இருங்க. இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கும்ப ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ரொம்ப அற்புதமா இருக்குதுங்க. நாலஞ்சு வருஷமா போராட்டத்துக்கு பிறகு இன்றைக்கு நல்லது நடக்க வாய்ப்பு இருக்குது. நீங்க எதிர்பார்த்தது எல்லாமே சீக்கிரமா நடக்கும். வெளி வட்டாரத்திலுமே உங்களுக்கு நல்ல பேர் இருக்கும். புது மொபைல் போன் வாங்குவதற்கு வாய்ப்பு இருக்குதுங்க. வியாபாரம் இன்றைக்கு விறுவிறுப்பா இருக்குங்க. பங்குதாரர்கள்கிட்ட இருந்த பிரச்சனைகளும் இன்றைக்கு தீரும். உத்தியோக வகையில உங்களுக்கு நல்ல பேரு இருக்குதுங்க. நீங்க திறமைசாலி அப்படின்னு சொல்லி ஆபீஸ்ல இன்றைக்கு நிரூபித்து காட்டுவீங்க. உங்க ராசிக்கு ஆதரவாக புதன் உட்கார்ந்துட்டு இருக்கிறாருங்க. அப்படி இருக்கிறதுனால பழைய நண்பர்கள் எல்லாமே உங்ககிட்ட வந்து பேசுவாங்க. உறவுக்காரங்க கூட உங்ககிட்ட எப்படியாவது வந்து பேசணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதே மாதிரி நீங்க கேட்ட இடத்துல பணம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் அந்யோன்யம் இருக்கும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு அமோகமா இருக்குதுங்க, சாதிச்சு காட்டுவீங்க. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன உடல்நல குறைவுகள் இருக்குதுங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும் நாளாக இருக்குதுங்க. இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மீன ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குதுங்க.
தொட்ட காரியங்கள் எல்லாமே சுலபமா நிறைவேறும். பணவரவு இன்றைக்கு பரவாயில்ல அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்குதுங்க. உங்க ராசியிலேயே சூரியன் உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனாலங்க சில நேரங்கள்ல உடம்பு ஒரு மாதிரி எரிச்சலா இருக்கும். அதோட ராகு உங்க ராசியிலேயே இருக்கிறதுனால ஆரோக்கியத்துல மட்டும் தொடர்ந்து அக்கறை காட்டுங்க. உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி இது எல்லாமே இப்போ உங்களுக்கு தேவைப்படுதுங்க. பன்னெண்டாம் வீட்டுல சில முக்கியமான கிரகங்கள் உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால வெளிநாடு போவதற்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. விசா கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குதுங்க. எல்லா வகையிலையுமே நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. திடீர் பணவரவும் ஒரு பக்கம் நீங்க எதிர்பார்க்கலாம். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பரவாயில்லைங்க, ஓரளவு லாபம் எல்லாமே இருக்குதுங்க. புது வேலையாட்களை மட்டும் நீங்க சேர்த்தும் போது கொஞ்சம் கவனமா விசாரிச்சு சேர்த்தணும். உத்தியோகத்திலுமே ஆபீஸ்ல உங்களுக்கு நல்ல பேரு கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் அதிகரிக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப அற்புதமா இருக்குதுங்க. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சின்னதாக அலைச்சலும் சோர்வும் இருக்கும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தொட்டது துலங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மேசம் முதல் மீனம் வரை உள்ள பனிரெண்டு ராசி பலன்களை விரிவாக பார்த்தீங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.